ஆ காட்டுவதும் பே காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு நீங்களும் ஆயுதம் ஆயுதம் எடுத்த எடுத்த ஒரு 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 சமூகம் நாங்களும் ஜனாதிபதி அவர்கள் சிங்கள தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் காலத்தில் நீங்கள் கொட்டு குட்டி வெட்டி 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 புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது கடைசியாக அந்த அமருங்கள் ரஜீவன் அவர்களே ரியலி இஃப் ஐ த த அவுட் சிங்கள வில் பி ஹாப்பி அமைச்சர் சந்திரசேகர் உட்பட ரங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் அது எப்படி இருக்கிறது என்றால் எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய நூலகத்தை எரித்த அதே சிங்களம் இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று சூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் அவர் ஒரு படித்த மனிதர் நாங்கள் உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய சொல்லுவார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழுப்பி நிற்கிறார் வைத்திய கூட்டம் சம்பந்தமாக தயத்திருந்தார் Uh, DCC, the President of Sri Lanka, J.R. J. in 1983. I am not worried about the opinion of the Jaffna people. Now we cannot think of them, not about their lives or their opinion. The more you put pressure in the north, the happier the singular people will be in the south. Really, if I starve the Tamils out, the singular pe people will be happy. In 1983 JR Jayarthana said uh, these things and yesterday was the remembrance day of the 1983 Kala July unfortunately when I speak in this parliament even though I speak in Tamil uh, Honorable uh, Prime Minister is not willing to listen is never taking the translation I, I mean the headsets and never listen to me because uh, that's how the Tamil people are ignored in the August Chamber. Um, further I would like to tell uh, something நேற்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இந்த கழுஜூலை நாளை வெள்ளையடிக்கும் நிறமாக எங்களுடைய இளங்குமரன் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்பட தெற்கிலிருந்து இருந்து ஜாழ்பாணத்திலே ரங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் அது எப்படி இருக்கிறதென்றால் இந்த இவ்வளவு நாட்களிலுமே உதாரணமாக இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே தமிழ் மாணவர்கள் அதிகமாக பல்கலைக்கழகங்களுக்கு போகின்றார் என்கின்ற முக்கியமான பிரச்சனை தொடர்பதாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை உருவாக்கப்பட்டது அப்போது அந்த டிஸ்ட்ரிக் கோட்டா அடிப்படையில் அனுப்பப்படாமல் மாணவர்கள் மெரிட் முறை மூலம் கேம்பஸுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே நீங்கள் போய் பார்த்தால் தெரியும் விக்கிபீடியாவில் அடித்து பாருங்கள் முதல் முதல் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகர் வந்தவர் ஒரு தமிழர் ஆனால் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய தமிழினம் சிறிது சிறிதாக கொலை செய்யப்பட்டு அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் வடக்கு கிழக்கை இணைத்து தமிழீழம் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அதன் பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு அதன் பிறகுதான் ஆயுதங்களை எடுத்தோம் ஆனால் நீங்களும் ஆயுதம் எடுத்த ஒரு ஒரு சமூகம் நாங்களும் ஒரு ஆயுதம் எடுத்த சமூகம் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டது இப்போது அரசியல் செய்து ஜனாதிபதியாகவும் இருக்கிறது நாங்கள் இப்போது தீவிரவாதிகளாக இப்போவும் முத்திரை கொத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் அது இன்றைய ஜனாதிபதியினுடைய உரையொன்றிலே முக்கியமான விடயம் ஒன்றை கவனிக்கவும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் இதில் சிங்கள டிரான்ஸ்லேஷன் தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் சேராது தமிழ் மக்களுக்கு இவர்களுடைய பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்கள் ஒருபோதுமே போய் சேராது அதில் ஒரு பகுதியை சொல்லுகிறேன் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் உங்களுடைய பிள்ளைகள் யாராவது தேசிய பாடசாலையில் இருந்து சாதாரண பாடசாலையில் படிப்பதற்கு உங்களால் விட முடியுமா என்று ஜனாதிபதி அவர்கள் கேட்டிருந்தார் என்ன கவலை என்றால் எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரதராஜ பெருமாள் காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை ஒரு வெள்ளை யானை என்றுதான் விவரிக்கப்படுகிறது இந்த மாகாண சபை கொண்டு வரப்பட்டது அந்தந்த மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை பிரயத்துவப்படுத்துகின்ற தேசிய இனங்கள் உதாரணம் முக்கியமாக பார்த்தால் கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும் புத்தளமாக இருக்கட்டும் அங்கே வாழுகின்ற முஸ்லிம் மக்கள் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள் அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிணய உரிமை கல்வி விவசாயம் அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பைத்தான் எண்பத்தெட்டாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள் இன்றை வரைக்கும் பதிமூன்றாவது திருத்தம் ஒருபோதுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை முழுமையாக ஆனால் என்ன கவலை என்றால் இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் அனர் அரசாங்கம் ஒரு வெள்ளை ஒரு அடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் கழுஜூலியை மறவுங்கள் எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய ஜாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள இனம் இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று நான் டிசிசி மீதிக்கு நேரே வருகிறேன் படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னென்றால் எங்களுடைய டிசிசி எ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அமைச்சர் ஒரு வெளிநாட்டிலே போய் ஹரணி சூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் ஷீஸ் அ அ டாக்டரேட் ஸோ தட்ஸ் வெரி ஹாப்பி சம் ஆஃப் த மினிஸ்டர்ஸ் ஃப்ரம் என்பிபி மேபி ஜேவிபி குவாலிஃபிகேஷன் டு பி எஸ் மினிஸ்டர் எங்களுடைய அமர நான் கேட்குறேன் நீங்கள் கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள் மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று என்னென்றால் ஒரு சேர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள் அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தாறாவது பகுதி சொல்லுகிறது ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் கொட்டு குட்டி வெட்டி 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 புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலைவர்களிலேயே கடைசியாக கொண்டு வந்திருக்கிறோம் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக்கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் ஜியாமன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர் என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்கச் சொல்லுங்கள் தயவு செய்து என்னென்றால் அதில் தெளிவாக இருக்கிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பியால் ஒரு டிசிஜி மீட்டிங்கில் வந்து ஒரு விடியம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர ஆனால் வடக்கு மாநிலத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகவமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம் அங்கே அந்த சேர்க்குலரில் என்ன எங்களோட ரஜிவன் எம்பி இருக்கிறார் என்ன அடிக்கடி சொல்வார் என்ன இழுக்காத என்ன இழுக்காது என்று ஏனென்றால் அவரும் ஒரு படித்த மனிதன் நாங்கள் ஒரு ஒரு அதிவரை ஏன் எங்களுடைய எங்களுடைய டிசிசி மாற்ற முடியாது விருப்பம் என்னிடம் சொல்லியிருக்கிறார் நீங்கள் பிரச்சனை இல்லை நான் நான் சேமன் கூட கூட எனக்கு சந்தோஷம் என்று ஆனால் அப்படி இருந்தும் அமைச்சர் உங்களோட ஜேவிபி அதை கேட்டுக்கொண்டிருந்தேன் சொல்லி அதாவது வந்து ரெண்டு டண்டு மடங்கு அதாவது வந்து டண்டா பிரிட்ஜ் தமிழ் தெரியவில்லை அந்த பொறும அமர் அமருங்கள் ரஜீவன் அவர்களே ஆறுதலாக கலைப்போம் அதன் பிறகு எங்களுடைய அந்த இது சொல்லுங்கள் இப்படி கேவலமான ஒரு தேசபாலனை அதாவது வந்து ஒரு அரசியலைத்தான் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கோம் முக்கியமாக சொல்லி முடிக்க வேண்டிய விடயம் என்னென்றால் ஹாட்லி கல்லூரியிலே ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆண்டு பத்துக்குரிய அந்த அவர்களுடைய இடைக்கால மாணவர்கள் சேர்ப்புக்காக அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்ட் லிஸ்டை எடுத்திருக்கிறார் வடக்கும் நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பும் அளவுக்கு ஒரு மாணவன் பத்தாம் ஆண்டில் இருந்து ஒரு தேசிய பாட பாடசாலையில் படிக்க வேண்டும் என்ற ஆசை இப்போது உங்களுடைய ரிஃபார்ம்ஸ் எங்கே போகுதென்றால் நாங்கள் எல்லாருமே நேஷனல் ஹாஸ்பிட்டலில் தான் படிப்பது நேஷனல் ஸ்கூலில் தான் படிப்பதற்கு ஆசைப்படுகிறோம் ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மானத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் அப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்தத்தை முற்று முழுதாகவே எடுக்கலாம் இதற்காக பேருந்த ஆக்காட்டுவதும் பே காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு நீங்கள் முற்று முழுதாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவ்வளவே எடுத்து விடலாம் அந்த ஹார்டி கோ மட்டுமல்ல வேம்படி பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்பிலே ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம் அதனால் சொல்லவில்லை மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாகாணத்திலே ஆட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படி தவிர்ப்போது எழும்பி சொல்வார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழும்பி நிற்கிறார் எம்பி போன்ற ஆசிரியர்களை அதிபர்களை டிசிசி சி விடுங்கள் அங்கே நாங்கள் அபிவிருத்திகளை பற்றி கதைக்கிறோம் அதை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரர் போன்றவர்களை அனுப்பி அங்கே ஜிஎஸ் சாரி ஏஜிஏ பிரதீபன் ஜிஏ பிரதீபன் ஜிஏ முரளிதரன் போன்றவர்கள் எப்படியொரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி ரஜிவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிக் கரு சமன் மலிக் குணசேகர கரு மன்றி துமியாக மன்றி துமா சபைக்கு தலைமகன் தலைவர் அவரோட உறுப்பினர்களே வைத்திய அர் ராமநாதன் அவர்கள் இங்கே டிசிசி கூட்டம் சம்பந்தமாக கயத்திருந்தார் டிசிசி தலைவருடைய நியமனம் என்பது ஜனாதிபதியுடைய நியமனம் அதை நாங்கள் கேள்விக்குட்படுத்த முடியாது அதே போன்று இங்கே சில குழப்பகரமான கருத்துக்களை முன்வைப்பது கூட குணசேகர ගුලු සිරල්මන්ත්‍රතුමය ඔබතුමේ ජවස්ථාව මුල මුලස්සනේ මන්තීතුමන